அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஃபெமினா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்ப கதை சொல்ல போகிறேன். பூஞ்சோலைன்னு ஒரு அழகான ஊர் இருந்ததா. அந்த ஊர் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா பச்சை பசேன்னு இருக்குமா. அந்த ஊர்ல எல்லா வளமும் நிறைஞ்சிருந்ததா. அந்த ஊர்ல நிறைய அண்ணங்க படிச்சிருந்தாலும் தொழில் செய்ய வெளியூருக்கு போகாம அவங்க ஊர்லேயே விவசாயம் செய்து வந்தாங்க. ஒரு நாள் வெளிநாட்டு கம்பெனி ஒன்று அந்த ஊர்ல நடத்துறதுக்காக சில பேர் வந்து பேசினாங்க. யாருமே ஒத்துக்கல. அந்த கம்பெனிக்காரங்களும் விடுறதா இல்லை. ஏன்னா அந்த ஊர் தான் அவங்களோட தொழிற்சாலைக்கு ஏத்த இடமா இருந்தது. அதனால அந்த ஊர்ல சில பேரை அவங்க வழிக்கு கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. எவ்வளவுதான் நல்லவர்களின் கூட்டமா இருந்தாலும் நம்மளுக்கு ஏத்த சகுனி ஒருத்தன் இல்லாமலா இருப்பான் அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி ஒருத்தன் கிடைச்சிட்டான். அவன் பேரு ஆளவந்தான். இந்த கம்பெனிக்காரங்களும் பணத்தாசை காட்டி அளவுக்கு அதிகமா பணம் கொடுத்து அவனோட நிலத்தை வாங்கி போட்டாங்க. அது தெரிஞ்சதும் ஊர்க்காரங்க சேர்ந்து வந்து, டே ஆள வந்தா, ஏண்டா இப்படி பண்ணுன, ஏண்டா உன் நிலத்தை அவனுங்களுக்கு வித்தன்னு கேட்டாங்க. அதுக்கு அவன், ஏன் சொத்து நான் வித்தேன், உங்களுக்கு என்னன்னு கேட்டான். மக்கள் எதுவும் பேச முடியாம விட்டுட்டாங்க. தொழிற்சாலையும் இயங்க ஆரம்பிச்சது. அதோட கழிவுகள் எல்லாம் அவங்க பசுமையான நிலத்தை பாதிச்சது. நிலத்தடி நீரும் குறைஞ்சு போயிடுச்சு. விவசாயமும் பலனே கொடுக்கலையாம். இன்னொரு பக்கம் தொழிற்சாலைக்கு தேவையான பொருள் எல்லாம் கொண்டு வர மரத்தெல்லாம் வெட்டி சாலை போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் இளைஞர் எல்லாம் ஒன்னா கூடி பேசுனாங்க. என்னானால் பரவாயில்ல, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை நிறுத்தியே ஆகணும்னு முடிவு செய்தாங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வு செய்தாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து போராடினாங்க. அந்த கம்பெனிக்கு ஆதரவா யார் வந்தாலும் மக்கள் அடிச்சு விரட்டினாங்க. இதனால அந்த கம்பெனியை இழுத்து பூட்டு போட்டு மூடிட்டாங்க. இனியாவது நம்ம ஊரை காப்பாற்றணும்னு ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே வருடத்தில் அவங்க ஊர் செழிப்பா பசுமையா மாறிடுச்சு. நல்ல நல்ல நிலம் பார்த்து நாளும் வித விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும் அப்படின்னு வாழ்ந்தாங்க. இந்த கதையோட கருத்து என்னன்னா, இயற்கை ஒன்றும் அந்த தனிநபருக்கும் சொந்தமானதில்லை, அனைவருக்கும் பொதுவானது. இந்த இயற்கையை நாம் அனுபவிப்பது போல நம் எதிர்கால சந்ததிக்கும் இயற்கையை காத்து பசுமையை பரிசளிப்போம். நன்றி, வணக்கம்.